நாளை மறுமையினுடைய ஹபீபை நான் பார்ப்பேனே, நாளை மறுமையில் சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமே, நான் பல தவறுகள் செய்திருக்கிறேனே, நான் எப்படி என்னுடைய ஹபீபை ஏறிட்டு பார்ப்பேன் என்று வெட்கம் வந்து வேர்வை வெளியாகுமா? அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா மன்னிக்க மாட்டானான்னு தெரியலையே, எந்த நிலையோடு நாம் மறுமையில் சந்திப்போம் நம்முடைய ஹபீபை? அந்த ஒரு ஏக்கத்தில், அந்த கவலையில், அந்த வெட்கப்படும் போது மனிதனுடைய நெற்றியிலிருந்து வேர்வை வெளியாகுமா? நம்ம கண்டிப்பாக நாளைக்கு மறுமை நபியை பார்க்கத்தானங்க போகிறோம். அல்லாஹ் பாக்கியத்தை நம்ம எல்லோருக்கும் தருவானாக. அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாவோடு பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் நாளைக்கு மறுமையில் எல்லாருக்கும் தண்ணீர் வழங்கும் போது, ஹவுதுல் கௌசர் நீரை தண்ணீர் வழங்கும் போது ஒரு சிலரை மலக்குகள் தடுத்து நிறுத்துவாங்கன்னு சொன்னீங்களே, அந்த கூட்டத்தில் என்னையும் சேர்த்து விடுவானா? யார் கேட்குறா? அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. என்னையும் அல்லாஹ் சேர்த்துருவானா? நான் தடுத்து நிறுத்தப்பட்டுருவானா? நாளைக்கு மறுமையில் உங்களின் அருகாமையில் இருக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்காதா யா ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, யா அபாதர் ரலியல்லாஹு அன்ஹு லஸ்த மின்ஹும், அவங்கள நீங்க இல்லை, அல்லாஹ் உங்களை என்னை விட்டு தூரமாக்கிற மாட்டான், என்னுடைய அருகாமையில் நீங்கள் இருப்பீர்கள். காலம் முழுக்க நபியோடு இருந்தவர்கள், நபியினுடைய அருகாமையில் இருந்தவர்கள், இந்த உலக பற்றற்றோடு வாழ்ந்த அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு நாளை மறுமையில் ரசூலுல்லாவோடு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காமல் போய்விடுமோ என்று அவங்க பயந்தாங்க. இங்கே நாம நிறைய பாவங்கள் செய்கிறோம். என்னதான் சொல்கிறேன், நீங்களாம் பரிசுத்தவான்கள், நிறைய பாவங்கள் செய்கிறோம். நாங்கள் நம்ம ரசூலுல்லாவை ஏறிட்டு பார்க்கும்போது இந்த உணர்வு நமக்கு வரக்கூடாதுல்ல, எந்த கண் கொண்டு பார்க்கறது? பாருங்க, ஒரு கிராம சஹாபி, ஒரு கிராம ஒரு கிராமவாசி, அவர் ரசூலுல்லாவை பார்க்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணித்த பிறகு மதீனாவுக்கு வராங்க. இந்த ரசூலுல்லாவை தேடுறாங்க. ரசூலுல்லாஹ் மரணம் ஆயிட்டாங்க. ரசூலுல்லாவுடைய ரவுலாவுக்கு வந்தாங்களாம். வந்து உட்கார்ந்தாங்க. வந்து யா ரப்பி ஃபக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, கண்டிப்போடு கேட்டாங்களாம், உரிமையோடு கேட்டாங்க. அல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, கண்டிப்பா மன்னிச்சு தான் ஆகணும். இந்த கண்டிப்பு பின்னால் உள்ள வார்த்தை அதை உண்மைப்படுத்துது. என்னைக்குமே அல்லாஹ்ட்ட உரிமையோடு கேட்கணும். கேட்டு பழகிட்டீங்கன்னு வைங்க, அதில் ஒரு தனி ஒரு இன்பம். கேட்டு பாருங்களேன், என் ரப்பு எனக்கு தந்துதான் ஆக வேண்டும் என்று உரிமையில் கேட்டு பாருங்கள், கண்டிப்பா தந்துருவான். இந்த சஹாபி சொன்னாங்களாம், இந்த கிராமவாசி, யா ரப்பி ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னிச்சிரு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னாங்களாம், யா ரப்பி அஹப்பன் நாச இலைக், உன் பக்கம் மக்களிலேயே பிரியமானவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து சொன்னாங்களாம், அப்கதல் ஹல்க இலைக், உன் பக்கம் மிக மிக கோபமானவன் ஷைத்தான். யா ரப்பி என்னை நீ மன்னிச்சிட்டேன்னு வையேன், என்னை நீ மன்னிச்சிட்டா உன்னுடைய ஹபீப் சந்தோஷப்படுவாங்க. அவங்க சொன்னாங்களாம், என்ன நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா உன்னுடைய ஹபீப் சந்தோஷப்படுவாங்க, என்னை நீ மன்னிக்கலன்னு சொன்னா உன்னுடைய விரோதியான ஷைத்தான் சந்தோஷப்படுவான். சொல்லிட்டு சொன்னாங்களாம், என்னை மன்னித்து உன்னுடைய ஹபீபை நீ சந்தோஷப்படுத்த போறியா, இல்லைன்னா என்னை மன்னிக்காமல் ஷைத்தானை மன்னி சந்தோஷப்படுத்த போறியா?
இங்க எப்பேற்பட்ட பிரியங்க, எப்பேற்பட்ட பிரியம். என்னை மன்னித்தால் என் ஹபீப் சந்தோஷம் அடைவார், என்னை மன்னிக்கவில்லை என்றால் உன் விரோதி சந்தோஷம் அடைவான். சொன்னதாங்க தாமதம். இதை காது கொடுத்து கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், இந்த கிராமவாசிக்கு இருந்த அந்த அறிவு கூட எனக்கு இல்லாமல் போய்விட்டது, எப்படி கேட்டால் ரப்பு கொடுப்பான் என்ற ஒரு உணர்வு அவருக்கு இருந்துச்சு, எனக்கு அந்த அறிவில்லாம போயிருச்சு என்று சத்தமிட்டு அழுதாங்களாம். இங்க இந்த ஹதீஸினுடைய இன்னொரு உள்ரங்கமான கருத்து என்னன்னா, அவர் ஏதோ சில ச பாவங்கள் செஞ்சிருக்கிறாரு, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருந்து நம்ம கேட்டு மன்னிப்பு கேட்டரலாமான்னு வந்திருக்கிறாரு. இப்ப ரசூலுல்லாஹ் இல்ல, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை என்றால் நாளை இந்த பாவத்தோடு நம்முடைய நபி எப்படி சந்திப்பது? அந்த பயத்துல இந்த உலகத்தை விட்டு பிரியும் எப்படியாவது பாவ மன்னிப்பு கேட்டுட்டு போயிடணும், அல்லாஹ் மன்னிச்சிடணும், அந்த வைராக்கியத்தோடு மன்னிப்பு கேட்டாங்களாம். அல்ல நாளைக்கு நம்ம ரசூலுல்லாஹை பார்க்கணும், பாவம் இல்லாமல் சந்திக்கணும், இந்த கண்கு நம்ம என்ன செய்யணும், ரசூலுல்லாவை அந்த பாக்கியத்தை தரணும். எங்க நம்ம நபியினுடைய வாரிசு தானே, அல் உலமாவு வரசத்துல் அம்பியா. இன்னைக்கு சாதாரண பொதுமக்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு நசீப் இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போகுது. சின்ன ஒரு விஷயத்தை சொன்ன சமீப ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டீ கடைக்காரர் என்னை கூப்பிட்டார், உஸ்தாத் வாங்க, என் வீட்டுக்கார அம்மா உங்கள்ட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கணுமா. அந்த அம்மா பார்த்தா ஒரு ஐம்பது வயசு இருக்கும், தலையில் சீலை கூட இல்லை, ஒரு கேரி பேக் வச்சு மூடி இருந்துச்சு தலையை. இந்த அம்மா என்னடா கேள்வி கேட்க போகுது, என் மனைவி சில கேள்வி கேட்குது சொல்லுங்க. அந்த அம்மா கேட்டுச்சு, அசரத்து ஒன்றரை மணிக்கு தஹஜ்ஜத் தொழலாமா? உடனே என் கணவர் சொன்னார், அசரத்து தொழுகலான்னு சொல்லிடாதீங்க, ஏற்கனவே இந்த அம்மா பாடா படுத்திக்கிட்டு இருக்கிற ஒன்றரை மணிக்கு எழுந்திருச்சு, அம்மா தொழுகலாமா? தஹஜ்ஜத்துங்கிறது எப்போ நம்ம தூங்கி எழுந்திரிச்சோம்னா எழுந்திரிச்சோம்னா தஹஜ்ஜத் தொழுதரலாம், தொழுகலாமா அப்படிங்கினேன். அப்போ கணவர்கிட்ட சொன்னேன், எங்க உங்கள் வீட்டுக்காரம்மா பாக்கியசாலி தானே, ஒன்றரை மணிக்கு எழுப்புறாங்க கவலைப்படுறீங்களே, பாக்கியம் தானே, மனைவி தொழுகிறாங்க. அசத்து அதை ஏன் கேட்குறீங்க? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் என் மனைவியை வந்தா ஃபஸ்ட்டு நைட்டில் தஹஜ்ஜத் தொழ ஆரம்பித்தா ஒன்றரை மணிக்கு, இன்னைக்கு வரைக்கும் தஹஜ்ஜத் முடியல. யாருங்க வடை வடை பார்சல் பண்ணி கொடுக்குற அந்த அம்மா இருபத்தஞ்சி வருஷமா ஒன்றரை மணிக்கு தஹஜ்ஜத் தொழுது எப்போ இருந்து ஆரம்பிக்குது? ஃபஸ்ட்டு நைட்ல இருந்து. நமக்கு ஃபஸ்ட் நைட்டில் ஃபஜ்ரே போயிருச்சே அப்படின்னா எனக்கு பதில் சொல்லிக்கிட்டேன். பல பேருக்கு ஃபஸ்ட் நைட்டில் ஃபஜ்ரே கிடைக்காத. இந்த அம்மா ஃபஸ்ட் நைட்டில் என்ன தொழுது இருக்கு? ஒன்றரை மணிக்கு தஹஜ்ஜத் தொழுது இருக்குது. இருபத்தஞ்சி வருஷமா அவர் சொல்றாரு, நான் படாத பாடுபடுறேன் அது ஒன்றரை மணிக்கு எழுந்திருச்சு அந்த அம்மா. சங்கடப்பட்டேன். சாதாரண ஒரு பெண்ணுக்கு இருபத்தஞ்சி வருஷமா தஹஜ்ஜத் கிடைச்சிருக்குது. எப்ப இருந்து? முதல் இரவிலிருந்து. இங்கே நாமெல்லாம் பல பேர் தஹஜ்ஜத்தை விட்டு இருக்கிறோம். எல்லாம் அந்த அம்மா கடைசி ஒரு வார்த்தை சொல்லுச்சு, ஏம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு தொழுகிறீங்க, நபியினுடைய சுன்னத்து இல்லையா, ரசூலுல்லாஹ் வளமையா தொழுதாங்களே தஹஜ்ஜத்தை. பாருங்க, ஒரு வடை விற்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இருக்கிற அந்த ஈமானும் உணர்வும் பிரியமும் நமக்கு எங்க போயிருச்சு? நம்ம நிறைய பேசுவோம், ரசூலுல்லாஹ்வுடைய பிரியம் சும்மா ஏதோ பேசிக்கிட்டு போறதல்ல. நாளைக்கு நாம நபியோடு இருக்கணும், நபியை பார்க்கணும், நபியினுடைய அருகாமையில் இருக்கணும். அல்லாஹ் அந்த சபையின் மூலியமா நம்ம எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.